Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டின் நேற்று முன்தினம் எல்லாம் மழை பெய்தது. ஆங்காங்கே ஆங்காங்கே சிறப்பாக மழையும் அமைந்தது. டெல்டா மாவட்ட மக்கள் விதைப்பு பணி, மக்காச்சோள விதைப்பு பணியை தொடங்கி வருகிறார்கள். மற்றும் தொடங்காதவர்கள் மழை பெய்யும் பட்சத்தில் இன்று அல்லது நாளைக்குள் விதைப்பு பணிகளை முடிந்தவரை முடித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். மற்றும் உங்கள் நண்பர்கள், உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலில் வரக்கூடிய அனைத்து தகவலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைய வானிலை பொறுத்தவரை காலையில் வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாக இருக்கக்கூடும். திரும்ப மாலை இரவு நேரத்தில் குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, சேலம், மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழைக்கும் வாய்ப்புள்ளதை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கடலூர் மாவட்டம் சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு, காட்டுமன்னார்கோயில், பண்ருட்டி மற்றும் விருத்தாசலம், சிதம்பரம் மற்றும் புவனகிரி, நெய்வேலி அதன் சுற்றுவட்டார பகுதிகளும் மற்றும் திட்டக்குடி மற்றும் பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, எருகூர் மற்றும் மணல்மேல்குடி மற்றும் வைத்தீஸ்வரர் கோயில் மற்றும் திருமுல்லைவாசல், பூம்புகார் போன்ற கடலோர பகுதிகள் மற்றும் தரங்கம்பாடியில் இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சேலம் மாவட்டம் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் வாழப்பாடி, ஆத்தூர், தம்மம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கெங்கவல்லி மற்றும் மாநகரம், அம்மாப்பேட்டை, கோரியமேடு மற்றும் சூலமங்கலம், கருப்பூர் மற்றும் ஓமலூர், மேச்சேரி, தாராபுரம், அதாவது தாரமங்கலம் மற்றும் இளங்கிள்ளி சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, மரக்காணம், நடுவப்பட்டு, பிரம்மதேசம், திண்டிவனம் மற்றும் விக்கிரவாண்டி, விழுப்புரம் மாநகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் கீராமங்கலம், நெடுவாசல், பேராவூரணி மற்றும் பின்னல்வாசல் மற்றும் அறந்தாங்கி ஆவுடையார் கோயில், திருமயம் மற்றும் அரியமலம் மற்றும் வடகாடு மற்றும் கீரனூர், புலியூர், பொன்னமராவதி மற்றும் விராலிமலை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு இன்று நல்ல மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக விராலிமலைக்கு இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக அதாவது திருவாரூர் மாவட்டம் நல்லினம், குடவாசல், நீடாமங்கலம், மன்னார்குடி, மதுக்குடு மற்றும் சித்தமல்லி மற்றும் முத்துப்பேட்டை, திருக்கோவிலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி, திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவில், எறையூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் சிறுபாக்கம், சின்னசேலம், கரிசலாப்பாளையம், சங்கராபுரம், தலைவாசல், கூகையூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளது. மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி, சேந்தமங்கலம் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில், திருச்செங்கோடு, ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஈரோடு மாவட்டம் கொங்கராம்பாளையம், பவானி, சித்தமேடு மற்றும் பள்ளிப்பாளையம், ஊத்துக்குளி, மொடக்குறிச்சி, சென்னிமலை, பெருந்துறை மற்றும் கவுசன் மற்றும் அந்தியூர் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில். ஈரோடு மாவட்டம் அவிநாசி மற்றும் பெருமாநல்லூர். அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதியில் சாரல் மழை இருக்கக்கூடும். ஆர்எஸ் மங்கலம் மற்றும் பரமக்குடி, நாகர்கோவில் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையும் மற்றும் சாயல் கிராமம் மற்றும் கமுதி, அபிராமிபுரம் மற்றும் முதுகுளத்தூரில் கனமழையும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருபுவனம், மடப்பட்டி மற்றும் திருமலை மற்றும் திருப்பத்தூர், பட்டமங்கலம் மற்றும் காரைக்குடி, தேவக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் செட்டிநாடு, காளையார் கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் தருமபுரி மாவட்டம் அரூர், கீரப்பட்டி, தீர்த்தமலை மற்றும் ஒகேனக்கல், பன்னகரம் மற்றும் பாப்பிரெட்டி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையும் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருங்கூர், காவேரிப்பட்டினம் மற்றும் பேச்சம்பள்ளி மற்றும் ஊத்தங்கரை, சிங்கம்பேட்டை மற்றும் ராயன்கோட்டை, ஒசூர், தேவங்கனிக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம் மற்றும் சற்று ஆரணி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ராணிப்பேட்டை சொல்லியிருக்கோம். அதேமாரி வேலூர் மாவட்டத்திலும் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே, காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே, செங்கல்பட்டு மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் சென்னை மற்றும் சென்னை மாநகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இரவு நேரத்தில் சாரல் முதல் மிதமான மழை, ஒரு சில இடத்தில் கனமழையும் ஒவ்வொரு இடத்தில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அரியலூர் மாவட்டம் சற்று பரவலாக காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் முழுவதும் காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் தூத்துக்குடி அதாவது தூத்துக்குடி கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் மட்டும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். நன்றி.